யாழ்ப்பாணத்தில் யுவதியொருவர் திடீரென்று மயக்கமடைந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது எட்டாம் கட்டை மல்லாகம் பகுதியைச் சேர்ந்த சந்திரராசா விதுஜாம்பாள் என்ற யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த யுவதி நேற்றைய தினம் இரவு சாப்பிட்டு விட்டு இருந்தபோது திடீரென்று நெஞ்சு வலி ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் முச்சக்கர வண்டி மூலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளை அவர் இடைவெளியில் உயிரிழந்ததாக கூறப்பட்டுள்ளது. பின்னர் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஏ பாலசிங்கம் மேற்கொண்டார். இதன்போது இதய நிறுத்தம் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் யுவதியொருவர் கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது யுவதியும் பூநகரி கௌதாரிமுனை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞனும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்துள்ளனர். பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை போலீஸ் நிலையத்திற்கு சென்றனர். இதன்போது அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் பதினெட்டு வயது நிறைவடைந்ததனாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையிலும் அவர்களை பிரிக்க முடியாது என்று இளவாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் பெண் வீட்டாரின் கட்டாயத்தின் பேரில் அந்த வழக்கு மல்லாக நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. வழக்கை விசாரித்த மல்லாக நீதிமன்றம் இருவருக்கும் திருமண வயது இருப்பதனால் அவர்களை பிரிக்க முடியாது, அவர்களது விருப்பம் போல சேர்ந்து வாழலாம் என்று தீர்ப்பளித்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் நான்கு முப்பத்தி ஏழு மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்தி சென்றுள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் காயமடைந்த இளைஞன் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் விசாரணைகளை மேற்கொண்ட தெல்லிப்பளை போலீசார் குறித்த இளைஞனை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் யுவதியை கடத்தி செல்லும் காணொலியானது அந்த பகுதியில் காணப்படும் சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.